بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على نبينا محمد عليه أفضل الصلاة وأتم التسليم وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் வாராவாரம் அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்று அல்லது இரண்டு பெயர்களாக நாங்கள் பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்று எங்களுடன் இருக்கக்கூடிய மிக முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டிய அந்த அல்லாஹுடைய திருநாமங்களிலே ஒன்றுதான் அல் முஃமின் என்று சொல்லக்கூடியது. இந்த முஃமின் என்ற இந்த வார்த்தையை பொறுத்தவரையிலே அல்லாஹுக்குரிய திருநாமம் என்பதற்கு முன் நாங்கள் மூமின்களாக முஃமின் என்ற வார்த்தை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம், நாங்கள் பாவிக்கின்றோம், நாங்கள் மூமின்கள் என்று கூறிக்கொள்கின்றோம். அப்படி என்றால் முதலாவது நாங்கள் அல்லாஹுக்கு இந்த முஃமின் என்ற அந்த வார்த்தை, அந்த பெயர், அதை விளங்குவதற்கு முன்னால் ஒரு சில நிமிடங்களில் நாங்கள் முஃமின் என்று சொல்லக்கூடிய அர்த்தம் என்ன, அதற்கு பின்னால் அல்லாஹ்வுக்கு இந்த முஃமின் என்ற அந்த பெயரை அல்லாஹ் வைத்து கொண்டதற்குரிய காரணம் என்ன, அதனுடைய விளக்கம் என்ன என்பதை நாங்கள் பார்ப்போம். அன்புக்குரிய சகோதரர்களே, முஃமின் என்ற அந்த வார்த்தையை பொறுத்தவரையிலே ஈமான் என்ற வார்த்தையிலிருந்து, ஆமன என்ற ஈமான் என்ற வார்த்தையிலிருந்து, அப்படி என்றால் உண்மைப்படுத்தினான், விசுவாசம் கொண்டான், உறுதி கொண்டான் என்பது. எனவே முஃமின் என்று நாங்கள் அழைக்கும் பொழுது, அந்த பெயரை கூறும் பொழுது அடியார்களிடத்திலே, அடியார்களுக்கு அந்த முஃமின் என்ற பெயரை கூறுவதென்றால் அத்தஸ்தீக், அல் முசத்திக் என்றால் உண்மைப்படுத்தக்கூடியவன். அதை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சூரத்து யூசுஃப்லே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த சம்பவத்தை கூறும் பொழுது அந்த தோழர்கள் கூறுகின்றார்கள், வமா அந்த பிமுஃமினின் லனா வலவ் குன்னா சாதிகீன், நாங்கள் எவ்வளவு உண்மை பேசக்கூடியவர்களாக என்ன சென்றாலும் நீங்கள் எங்களை உண்மைப்படுத்துபவர்களாக இல்லை. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சம்பவத்தில் இந்த முஃமின் என்ற வார்த்தை உண்மைப்படுத்தக்கூடியவர். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் உண்மையிலே ஈமான் என்ற அந்த பொக்கிஷத்தை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். ஈமான் என்றால் உண்மைப்படுத்தல், முஃமின் என்றால் உண்மைப்படுத்தக்கூடியவர். உண்மைப்படுத்தக்கூடியவர்கள் என்றால், உண்மைப்படுத்துவதென்றால் என்ன? ஒரு விஷயத்தை நாங்கள் கேட்டு அதை உண்மைப்படுத்துகின்றோம். அதை உண்மைப்படுத்துவதுடன் மாத்திரம் நின்று விடாமல் அதற்கேற்ற முறையிலே நாங்கள் அதை நடைமுறைப்படுத்துகின்றோம்.
பொதுவாக எங்களுக்கு இருக்கக்கூடியதான் வந்து அதாவது சத்தக உண்மைப்படுத்தினான், அதற்குரிய வேலையை செய்தான். உதாரணமாக நாங்கள் ஒரு அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறும் பொழுது வலா தக்கூனு கல்லதீன காலு சமிஅனா வஹும் லா யஸ்மஊன். அதாவது ஒரு விஷயத்தை நாங்கள் உண்மைப்படுத்தினோம், கேட்டு உண்மைப்படுத்தினோம் என்றால் அதுக்கு அடுத்த கட்டம் என்ன என்றால் உடனடியாக நடைமுறைப்படுத்துவது. இப்போ நாங்கள் மறுமையை பற்றி மறுமையை உண்மைப்படுத்துகின்றோம் என்றால் அதற்குரிய எங்களுடைய நாவு உண்மைப்படுத்துகின்றது, ஆனால் எங்களுடைய அமல் வேலைகள் பொய்ப்படுத்துகின்றது. உதாரணத்துக்கு நாங்கள் இந்த உலகத்திலே இந்த உண்மை எத்தனை செய்திகளை உண்மைப்படுத்துவதை கேட்கின்றோம். உதாரணமாக உங்களுக்கு பக்கத்திலே ஒருவர் சொல்லுகின்றார், உங்களுக்கு பின்னால் ஒரு பாம்பொன்று இருக்கிறது என்றால் நீங்கள் அவருடைய அந்த சொல்லை உண்மைப்படுத்தினால் அதற்கு அர்த்தம் என்ன? அதை அடுத்த கட்டத்திலே அவரை பார்த்து ஜஸாக்கல்லாஹ் ஹைர், நீங்கள் சொன்னதுக்கு நன்றி என்று சொல்லிட்டு அப்படியே நீங்கள் இருந்து விடுவீர்களா? ஒருவருடைய பேச்சை உண்மைப்படுத்துவது என்றது தஸ்தீக் என்பது உண்மைப்படுத்தினால் நாங்கள் என்ன செய்வோம்? அடுத்த கட்டத்தில் உடனடியாக அங்கிருந்து எங்களுக்குரிய உணர்வு என்ன? உடனடியாக எங்களோட உணர்வுகள் வந்து அப்படியே பயந்து தடுமாற்றி டென்ஷனாகி உண்டோ அதிலிருந்து அகல வேண்டும், அதிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்று தான் நாங்கள் நினைப்போம். சாதாரணமாக ஒரு ஏதோ ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வந்து என்ன செய்கிறார் வந்து ஒரு சேல் போட்டிருக்கிறது அல்ல டிஸ்கவுண்ட் போட்டிருக்கிற ஆஃபர் போட்டிருக்கிறேன் என்றால் ஒருவர் அதை நான் உண்மைப்படுத்தினால் அடுத்த கட்டத்திலே நாங்கள் என்ன சொல்கிறோம்? அந்த உண்மைப்படுத்தினால் அப்படியா என்ன சொல்லிட்டு சும்மைப்போமா? இல்லை, உடனடியாக அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் என்ன போவோம்? உண்மைப்படுத்தினால் செயல்படுத்த வேண்டும் என்று. எனவே ஈமான் என்பதும் உண்மைப்படுத்துவது நாவினால் உறுப்புகளினால் செயல்படுத்த வேண்டும். எனவே மறுமையை உண்மைப்படுத்தி இருக்கின்றோம். மறுமைக்குரிய செயல்கள் என்ன? கபருடைய வேதனையை நாங்கள் உண்மைப்படுத்தி இருக்கின்றோம். மறுமையுடைய நரகத்துடைய வேதனை உண்மைப்படுத்தி இருக்கின்றோம். அல்லாஹு தாலாவுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மத் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நான் உண்மைப்படுத்தி இருக்கின்றேன் என்றால், எனவே அந்த தஸ்தீக் என்ற அந்த முஃமின் என்றால் உண்மைப்படுத்தினால் உடனடியாக அடுத்த கட்டம் என்ன வந்து நாங்கள் ஒன்றை செவிசாய்த்து அதை கேட்டு உண்மை என்றால் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் என்ன செய்வோம்? உடனடியாக நடந்து விடுவோம். ஆனால் இந்த எங்களுக்கு உலகத்திலே நாங்கள் ஒரு பேச்சை உண்மைப்படுத்தி நடைமுறைப்படுத்தும் அளவுக்கு மறுமையுடைய பேச்சை கேட்டு நடைமுறைப்படுத்துவதற்கு எங்களுக்கு அந்த ஆசையும் ஆர்வம் ஏற்படவில்லை என்றால் அது உண்மைப்படுத்தவில்லை. நான் எனவே நான் நரகத்தை பற்றி உண்மைப்படுத்தவில்லை, சுவர்க்கம் இருக்கிறது என்று உண்மைப்படுத்தவில்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி என்பதை நான் உண்மைப்படுத்தவில்லை. உண்மைப்படுத்தி இருந்தால் அடுத்த கட்டத்திலே நான் என்ன செய்வேன்? எப்படி உலகத்திலே ஒரு மனிதனுடைய பேச்சை நாங்கள் உண்மைப்படுத்தினால் அடுத்த கட்டத்திலே நாங்கள் என்ன செய்வோம்? உடனடியாக நாங்கள் அதிலே செயலுக்கு நாங்கள் இறங்கி விடுவோம், அந்த செயலை. எனவே முஃமின் என்ற வார்த்தைக்கு உண்மைப்படுத்துதல், விசுவாசம் கொள்ளுதல் என்றால், விசுவாசம் கொண்டால் அடுத்த கட்டம் நாங்கள் அமல் செய்ய வேண்டும். அதனால்தான் ஈமான் என்பது கவுலுன் சொல், வாயினாலும் அதே நேரத்திலே உள்ளத்தினால் உண்மைப்படுத்துதல், உறுப்புகளினால் அமல் செய்தல். இந்த அமலை யாரு ஈமானிலே இல்லை, ஈமான் என்பது உள்ளத்திலே மாத்திரம்தான் என்றிருந்தால் இன்றைக்கு பல காஃபிர்கள் மோமின்களாக இருக்க வேண்டும். ஏன் அப்படி யாராவது ஒருத்தர் இந்த அமல் என்பது ஈமானிலே இல்லை, நடைமுறைப்படுத்துவது ஈமானுக்கு வெளியே இருக்கின்றது என்று சொன்னால் அவர் இஸ்லாத்திலே வழிகட்ட சிந்தனை பிரிவான முர்ஜிஆ என்ற கூட்டத்திலே அவர் சேர்ந்து விட்டார். என்றால் அவர்களுடைய கருத்திலே ஈமான் என்றால் உறுதிப்படுத்தல், உள்ளத்திலே இருக்கும், செயலிலே இல்லை என்பது. எனவே நாங்கள் எங்களுடைய மூமின்கள் என்று அடியார்களுக்கு மூமின் என்றால் உண்மைப்படுத்த வேண்டும். உண்மைப்படுத்தினால் அடுத்த கட்டத்திலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதற்குரிய வேலையை செய்ய வேண்டும். இதுதான் அத்தஸ்தீக் என்றது. ஆனால் இந்த இடத்திலே எப்பொழுது அந்த உண்மைப்படுத்தல் நாங்கள் அதிலே பலவீனமாக இருக்கின்றோமோ செயல்படுத்துவதிலே பலவீனம், அதற்குரிய உணர்வு எங்களுக்கு பலவீனமாகும். உண்மைப்படுத்துவது, ஒருவருடைய பேச்சை நான் உண்மைப்படுத்தவில்லை என்றால் அதை நான் பெருசாக கணக்கெடுக்க மாட்டேன், அதை உண்மை அடுத்த கட்டத்தில் வேலையை செய்வதற்கு உண்மைப்படுத்த மாட்டேன். இது அடியார்களிடத்திலே மோமின் என்பது. ஆனால் இந்த பெயரை Allah தனக்கு ஒரு பெயராக எடுத்துக்கொண்டிருக்கின்றார், முஃமின் என்று. அல்லாஹ்வுடைய ஹக்கிலே இந்த மோமின் என்பதற்கு இந்த உண்மைப்படுத்துதல் எங்களை போன்ற அந்த அர்த்தம் அல்ல. இதற்கு அல்லாஹு தாலா பல அல் குர்ஆனிலே இந்த இஸ்மை பற்றி அல்லாஹு தாலா ஒரு இடத்திலே கூறியிருக்கின்றார். சூரத்துல் ஹஷ்ரிலே இருக்கக்கூடிய முஃமின் அல் முஹைமின் இப்படியான இந்த வார்த்தை. இந்த முஃமினை பொறுத்தவரையிலே இந்த முஃமின் என்பது முதலாவது அர்த்தம் மனிதர்களை அநியாயம் செய்யாமல் அபயமளிப்பவன். அபயமளிப்பவன் என்றால் முழு கட்டத்திலும் எந்த ஒரு அநியாயமும் நடக்காமல் பாதுகாப்பவன் என்பதுதான் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹுக்கு முஃமின் என்ற அந்த இஸ்ம், அந்த பெயர் அவனுக்கு அந்த கருத்திலே தான் இருக்கிறது. அப்படி என்றால் எந்த ஒரு மனிதனுக்கும் எந்த ஒரு அநியாயத்தையும் செய்யக்கூடாது என்றால் Allah யாருக்கும் அநியாயம் செய்வதில்லை, அநியாயத்தை விட்டும் பாதுகாக்கக்கூடியவன் அபயமளிப்பவன். அப்படி என்றால் முழுமையான பாதுகாப்பை தரக்கூடியவன். அதுதான் அல்லாஹுடைய அல்லாஹ்வுடைய பெயரிலே. எனவே ஒரு மனிதனை பொறுத்தவரையிலே அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் நிம்மதி அடைய வேண்டும் என்றால் அவன் அல்லாஹுவை ஏகத்துவத்துடன் வாழ வேண்டும் உலகத்திலே. ஏன்? அவனுடைய அனைத்து செயற்பாடுகளும் அவனிடத்திலே தான். அவனுக்கு மேலால் உள்ளவர்களையும் அவனுடைய கட்டுப்பாட்டிலே தான் இருக்கிறது. அவனுடைய கீழால் உள்ளவர்களையும் அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டிலே தான் இருக்குது. ரிஸ்க் அளிப்பவனும் அவனும் தான், தடை செய்தவனும் அவன்தான், மரணிக்க செய்தவனும் அவன்தான். அப்படி என்றால் அவனுடைய கையிலே ஒன்றுமே இல்லை, அனைத்தும் அவனுடைய கையிலே தான், அல்லாஹ்வுடைய கையிலே இருக்கின்றது. அல்லாஹ் தாலா இதை கூறும் பொழுது இலைஹி யுர்ஜஉல் அம்ரு குல்லுஹு, அனைத்து செயல்களும் அவனிடம்தான் மீளுகின்றது என்றால் எங்களுக்கு எந்த பவரும் இல்லை. முழுமையாக எங்களை பாதுகாக்கக்கூடியவன் எல்லாம் அநியாயத்தை விட்டும் பாதுகாக்கக்கூடியவன் அவன்தான் என்பதை அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறும் பொழுது இன்னல்லாஹ லா யத்லிமு மிஸ்கால தர்ரத்தின், ஒரு அணுவளவும் ஒரு சொட்டும் என்ன செய்யாது, அல்லாஹ் தாலா அடியார்களுக்கு அநியாயம் செய்ய மாட்டான். வலா துத்லமுன ஃபதீலா, ஃபதீலா என்று சொல்வது அந்த ஈச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய அந்த நார், அந்த துண்டு இருக்கக்கூடிய அந்த நூல் மாதிரி இருக்கக்கூடியது வந்து அந்த அளவாவது, அந்த அளவை சேர்த்து எங்களால் என்ன செய்ய முடியும், அந்த அளவாவது நீங்கள் அநியாயம் செய்யப்பட மாட்டீர்கள் என்பது அல்லாஹு தாலா கூறுகின்றார். வலா யுத்லமுன நகீரா, அதுவும் அந்த ஈச்சம்பழத்துக்கு மேலே இருக்கிற அந்த துண்டை அல்லாஹு தாலா காட்டி வச்சிருந்தான். இந்த அளவாவது நீங்கள் எல்லாம் அநியாயம் செய்யப்பட மாட்டீர்கள் என்பது. அதனால் தான் எங்களுக்கு அன்புக்குரிய சகோதரர்களே, சில நேரத்தில் நாங்கள் நினைக்கலாம் வந்து இந்த அநியாயம் செய்வது என்பது அல்லாஹுடைய நீதம், அவன் நீதமானவன் என்பதற்கு மாற்றம், எதிர்மறை. அல்லாஹ் நீதமானவன் என்றால் நிச்சயமாக அல்லாஹு தாலா அநியாயம் செய்ய மாட்டான். சில நேரத்தில் எங்களுக்கு அதில் கேள்வி வரும் வந்து, ஏன் இவ்வளவு யுத்தங்கள், ஏன் இவ்வளவு அநியாயங்கள், ஏன் இவ்வளவு உலகத்தில் இப்படி நடக்குது, இவ்வளவு பூகம்பங்கள் நடக்கிறது, இப்படி அழிவுகள் நடக்குது, இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்றிருந்தால் அது என்ன காரணம் என்று சில நேரங்களிலே அல்லாஹுடைய அந்த அதில் என்ற நீதத்தன்மையில எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுத்தலாம். அல்லது இது அநியாயம் இல்லையா என்பது சில நேரங்களிலே எங்களுக்கு தோன்றலாம். அதுக்குரிய விடை அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நீதத்தன்மையை முழுமையாக புரிந்து கொள்ளும் அளவுக்கு அல்லாஹு தாலா எங்களுக்கு அப்படியான அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய அந்த புத்தியோ அந்த அறிவோ எங்களுக்கு இல்லை. அவனுடைய நீதத்தை முழுமையாக விளங்கிக் கொள்வதற்குரிய அந்த புத்தியும் அந்த ஆற்றலும் அல்லாஹு தாலா மனிதனுக்கு கொடுக்கவில்லை. அதனால் நாங்கள் எவ்வளவுதான் எங்களுடைய அல்லாஹ்வுடைய நீதம் என்பது, அதனால் தான் குர்ஆனிலே பார்க்கின்றோம், அஸா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருல் லக்கும், சில விஷயத்தை நீங்கள் வெறுப்பீர்கள், அது உங்களுக்கு நல்லதாக அமையும். வ அஸா அன் துஹிப்பு ஷைஅன், ஒரு விஷயத்தை நீங்கள் விரும்புவீர்கள், அது உங்களுக்கு வந்து தீமையாக அமையும்.
எனவே அல்லாஹு தாலா கூறும் பொழுது மா யஃஅலுல்லாஹு பிஅஸாபிக்கும் இன் ஷக்கர்தும் வ ஆமன்தும், அதாவது அல்லாஹு தாலா ஒரு நாளும் நீங்கள் ஈமான் கொண்டு நல்ல அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடந்தால் அல்லாஹு தாலா உங்களை வேதனை செய்ய மாட்டான். சும்மா ஒருவரை அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது லா துல்மல் யௌம், கியாமத் நாளையிலே இன்றைய தினம் உங்களுக்கு எந்த அநியாயமும் நடக்காது. அதே நேரத்திலே ஃபலா துத்லமு நஃப்சுன் ஷைஅன் வ இன் கான மிஸ்கால ஹப்பத்தின் மின் ஹர்தலின், ஒரு கடுகளவேனும் அப்படி இருந்தாலும் கூட அதை கூட நாங்கள் இன்று கொண்டு வருவோம் என்பது அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா யாருக்கும் சும்மா எதற்கும் அநியாயம் செய்வதில்லை என்பது. அப்ப அநியாயம் என்பதை ஹதீஸுல் குதுசியிலே அல்லாஹு தாலா நேரடியாக கூறுகின்றான், யா இபாதி இன்னி ஹர்ரம்து துல்ம அலா நஃப்சி, நான் எனக்கு அநியாயத்தை நான் ஹராமாக்கி கொண்டேன், எனக்கு தடை செய்து கொண்டேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா இது ஒரு நீண்ட ஹதீஸ். அல்லாஹு தாலா அந்த ஹதீஸுல் குதுசியிலே கூறும் பொழுது ஃபலா ததாலமு யா இபாதி, நீங்களும் அநியாயம் செய்யாதீர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர். இன்னக்கும் துஹ்திஊன பில்லைலி வன்னஹாரி, நீங்க இரவு பகலாக பாவம் செய்கின்றீர்கள். வ அன அக்ஃபிரு துனூப ஜமீஅன், நான் எல்லா பாவங்களையும் மன்னிக்கின்றேன். அதே நேரத்தில் யா இபாதி, என்னுடைய அடியார்களே, நீங்கள் எல்லோரும் வழிகேட்டில் இருக்கின்றீர்கள், நான் நேர்வழி கொடுத்தவனை தவிர என்று கூறிவிட்டு அல்லாஹ் தாலா அவனுடைய அந்த குதிரத்தை, அந்த சக்தியை கூறும் பொழுது லவ் அன்ன அவ்வலக்கும் வ ஆஹிரக்கும் வ இன்சக்கும் வ ஜின்னக்கும் கானு அலா அத்கா கல்பி ரஜுலின் வாஹிதின் மின்கும், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து மலக்குகள், அதாவது ஜின்கள், மனிதர்கள் அனைவர்களும் சேர்ந்து இந்த உலகத்திலே ஆக தக்வா உள்ளவன் யார் என்று கருதி அவனை பார்த்து முழுக்க அமல் செய்தாலும் கூட மாசாத ஃபீமில்கி செய்யன், என்னுடைய ஆட்சியிலோ அதிகாரத்திலோ எந்த ஒன்றையும் கூட்ட போறதில்லை உங்களுடைய இபாதத். அதே நேரத்தில் அல்லாஹ் தஆலா திரும்பவும் கூறும் பொழுது லவ் அன்ன அவ்வலக்கும் ஆகிரக்கும், உங்களை ஆரம்பத்தில் வந்தாக்கள், கடைசியில் வந்தாக்கள், ஜின்கள், மனிதர்கள் எல்லோருமே சேர்ந்து ஆக மோசமான ஒன்று ஒருவர் செய்த எந்த வேலையை செய்தாலும் கூட என்ன செய்யாது, எனக்கு அது எதையும் குறைக்க போவதும் இல்லை. அதே நேரத்தில் அல்லாஹ் தாலா திரும்பவும் திருப்பி ஒருக்க கேட்கிறான், யா இபாதி, நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒரே பூமியிலே ஒரே இடத்திலே ஒன்று கூடி நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களுடைய ஒவ்வொரு தேவையை கேட்டாலும் கூட ஒவ்வொருத்தருடைய தேவையை நான் பூர்த்தி செய்வேன். அப்ப இந்த அளவுக்கு அல்லாஹு தாலா அநியாயம் செய்யாதவன், யாருக்குமே அநியாயம் செய்யாதவன் என்று கூறிவிட்டு அந்த ஹதீஸிலே மிக முக்கியமான ஒரு விடயத்தை அல்லாஹு தாலா இந்த ஹதீஸுல் குத்சி மூலமாக கூறுகின்றான். எப்படி என்றால், யா இபாதி இன்னமா ஹிய அமாலுக்கும், இதோ நான் உங்களுடைய அனைத்து அமல்களையும் சேர்த்து வைத்திருக்கின்றேன், எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி எல்லாம் வைத்திருக்கின்றேன். நிச்சயமாக சும்மா ஓஃபிக்கும் ஈயாஹா, அவைகள் அனைத்துக்கும் உரிய கூலியை நான் நிறைவேற்றுவேன். ஃபமன் வஜத ஹைரன் ஃபல்யஹ்மதில்லா, யாரு அதில் நல்லதுகளை பெற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வை புகழட்டும். வமன் வஜத கைர தாலிக, அது அல்லாமல் நல்லது இல்லாமல் பெற்றுக்கொண்டால் ஃபலா எலூமன்ன இல்லா நஃப்ஸஹு, தன்னை தானே அவர் பழித்துக் கொள்ளட்டும். அப்படி என்றால் என்ன? அல்லாஹ்வுக்கு எந்த குறையும் இல்லை. அப்படி என்றால் என்ன? எனக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ள அந்த தொடர்பிலே பிரச்சனை இருக்கிறது. எனக்கு அநியாயம் நடக்கிறதா என்றிருந்தால், அநியாயம் நடக்கிறது என்றிருந்தால் கூட அல்லாஹ் தாலா சொல்ற வந்து என்ன, நீங்கள் உங்களுக்கு நல்லது பெற்றுக்கொண்டால், அந்த கியாமத்தினாலே நல்லது பெற்றுக்கொண்டால் அல்லாஹ்வை புகழுங்கள். இல்லை அப்படி இல்லை, அதற்கு மாற்றமாக நீங்கள் பெற்றுக்கொண்டால் ஃபலா யலூமன்ன இல்லா நஃப்ஸஹு, அவர் தன்னைத்தானே அவர் திருத்திக் கொள்ளட்டும், தன்னுடைய வாழ்க்கையை அவர் சீர்திருத்தி பார்க்கட்டும் என்பது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த முதலாவது கருத்து, இந்த முஃமின் என்றதனுடைய முதலாவது கருத்து, அல்லாஹு தாலா எந்த ஒரு மனிதனுக்கும் அநியாயம் செய்யாமல் அபயம் அளிக்கக்கூடியவன். அவனுடைய நீதத்தால் இந்த உலகத்திலே நடக்கக்கூடியவைகள் எல்லாம் அவனுடைய நீதத்தினால் நடக்கின்றது என்ற விடயத்தை நாங்கள் இந்த பாடத்தின் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்வோம். அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறும் பொழுது வமா கான அல்லாஹு லியத்லிமஹும், அதாவது இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது சில நேரங்கள் அல்லாஹு தாலா அநியாயம் என்பதே அல்லாஹ்க்கு இல்லை. உதாரணமாக எங்களில் ஒருவர்கிட்ட கேட்டால் நீங்கள் களவெடுத்தீங்களா அல்லது நீங்கள் களவெடுக்கிறான்னு கேட்டால் எப்படி இருக்கும் அவருடைய பதில்? களவா என்றது வந்து இந்த கேள்வியே பிழை என்போம் சில நேரங்களில். இப்படி கேட்கலுமா எனக்கிட்ட என்ன கேட்போம் வந்து. அப்படின்னா என்ன வந்து அப்படி ஒன்று என் வாழ்க்கையில் அப்படி ஒன்றே இல்லை என்று. அதனால் தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறும் பொழுது வமா கான அல்லாஹு லியத்லிமஹும், அல்லாஹ்வுக்கு அநியாயம் என்பதே இல்லை என்பது. எனவே அநியாயம் என்பது இல்லை என்று அல்லாஹ்வுக்கு தன்னுடைய அந்த இல்லை என்றிருந்தால் அவன் நிச்சயமாக அடியார்களையும் அநியாயத்தை விட்டும் பாதுகாக்கக்கூடியவன் என்பது முதலாவது கருத்து இந்த முஃமினுடைய. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய கருத்துக்கள் வந்து இன்னும் நீளமாக இன்னும் அடுத்த வகுப்பிலும் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இதே அந்த முஃமினுடைய இரண்டாவது மூன்றாவது கருத்தையும் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த முஃமின் என்ற மூலமாக நாங்களும் முஃமினாக இருந்து அல்லாஹ்வும் பாதுகாப்பு தரக்கூடிய அபயமளிக்கக்கூடிய முஃமின் என்பதை நாங்கள் விளங்கி கொண்டு அதன் மூலம் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே நெருங்குவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.